கொடுத்து சமீப காலமாக இந்த ஆட்சி வந்ததிலிருந்து நாம் இவர்களை பற்றியே, இவர்களை கண்டித்தே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். குடியுரிமை திருத்த சட்டம், முத்தலாக்கு தடை சட்டம், காஷ்மீரினுடைய சிறப்புரிமையை ரத்து செய்தது, ஹிஜாபினுடைய தடை சட்டம், மாட்டிறைச்சியின் பெயரால் நடக்கிற வன்கொடுமைகள், மதமாற்றத்தினுடைய சட்டங்கள், ஹோலி பண்டிகையில் யாரும் வெளியிலே வரக்கூடாது என்கிற ஒரு அடக்குமுறை சட்டம், இதுபோல நிறைய சட்டங்களை நம்முடைய நலனுக்கு நாங்கள் தருகிறோம் என்கிற பெயரில் நம்மை அடக்கி விடுவதற்கும் ஒடுக்குவதற்குமாக இந்த அரசு சிந்தித்துக் கொண்டும் யோசித்துக் கொண்டும் நிறைய சட்டங்களை போட்டுக் கொண்டே இருக்கிறது. அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. அல்லாஹுவின் பெயரில் இறைவனுக்காக கொடுத்ததை அதை எடுத்து நீ தர்மம் செய்வதற்கு, நீ மாற்றி கொடுப்பதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது? உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? முஸ்லிம்களாக இருக்கிற எங்களுக்கே வக்ஃபு சொத்தை எடுத்து அடுத்தவர்களுக்கு தானம் செய்வதற்கு எங்களுக்கே அனுமதி இல்லை என்கிற பொழுது, எங்களுக்கே அதற்கான உரிமை இல்லை என்கிற பொழுது, எங்கள் முன்னோர்கள் பெருமக்கள் எதற்காக வேண்டி வக்ஃபு செய்தார்களோ, பள்ளிவாசல் என்றால் பள்ளிவாசல், தர்கா என்றால் தர்கா, தண்ணீருக்கென்றால் தண்ணீர், ஒளி செய்வதற்கென்றால் ஒளி செய்வது, மதரசா என்றால் மதரசா, நடைபாதை என்றால் நடைபாதை.